அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் ரா கவிப்பிரியா. நான் எட்டாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். கலிலியோ கலிலி ஒரு புகழ்பெற்ற இத்தாலிய வானியலாளர், இயற்பியலாளர் மற்றும் கணிதவியலாளர். இவரை பற்றி ஒரு சில கருத்துக்களை கூற வந்துள்ளேன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் நாள் பிசா நகரில் வின்சென்சோ கலிலி என்பவருக்கு மகனாக பிறந்தார். தொலைநோக்கியை மேம்படுத்தி அதை பயன்படுத்தி வானியல் ஆய்வுகளை மேற்கொண்டார். வியாழன் கிரகத்தின் நான்கு பெரிய நிலவுகளை கண்டுபிடித்தார். சனிக்கோளின் வளையங்களையும் கண்டறிந்தார். மேலும் நிலவின் மேற்பரப்பில் உள்ள பள்ளங்களையும் மலைகளையும் கவனித்து அது பூமியின் மேற்பரப்பை போலவே இருப்பதை கண்டறிந்தார். கலிலியோ கலிலி அறிவியலின் வளர்ச்சிக்கும் நவீன அறிவியல் முறைக்கும் ஒரு முக்கிய நபராக கருதப்படுகிறார். அவரது தொலைநோக்கி கண்டுபிடிப்பு வானியல் ஆய்வுகளில் ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்கியது. மேலும் இயற்பியலில் அவர் செய்த பங்களிப்புகள் அறிவியல் உலகை என்றென்றும் மாற்றியமைத்தது. அவரது கண்டுபிடிப்புகள் மற்றும் கோட்பாடுகள் அறிவியல் உலகை என்றென்றும் மாற்றியமைத்தது. இதனால் அவர் நவீன அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். நன்றி.
Kongunadu Matric Higher Secondary School, Nallipalayam, Namakkal.